கோடை காலத்துல தண்ணி குடிக்கிறதுக்கும் நான் அணிஞ்சிட்டு வந்த சாரிக்கும் என்ன சம்பந்தம் ஒருத்தர் கூட நீங்க அவரை கேள்வி கேட்கலையே சரி ஓகே எனக்கு இந்த பதில சொல்லணும்னு இருந்துச்சு இதோட வந்து இதுக்கப்புறம் என்ன வந்து வம்பு கிழக்காதீங்க இதுக்கப்புறம் ஓ சரி சரி பத்திரிகையாளர் அவர்களே வணக்கம் வந்திருக்காங்களா லாஸ்ட் டைம் என்ன ஒரு கொஸ்டர்னு கேட்டோம் சார் நான் ஈவெண்ட் முடிச்சிட்டோம் சாரை தேடினேன் எனக்கு கிடைக்கல ஸோ என்னை ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க நான் அணிஞ்சிருந்தது வந்து சம்மருக்கான ட்ரெஸ்ஸா அப்படின்னு அதாவது சம்மருக்கு இது மாதிரி ஸ்லீவ்லெஸ் போட்டுட்டு காற்று வாங்கிட்டு வந்திருக்கிறியாமா அப்படின்றது தான் நீங்கள் கேட்ட கேள்விக்கான பொருள் அப்படின்னு எனக்கு ஒரு அஞ்சு செகண்டில் புரிஞ்சுது ஆனால் நான் வந்து அந்த இடத்துல கோவப்படுறதா இல்லை தொகுப்பாளினியா மேடை நாகரிகம் கருதி அமைதியாக பதில் சொல்கிறதா அப்படின்ற குழப்பத்திலேயே நான் அந்த இடத்த கடந்து போயிட்டேன் அதுக்கப்புறம் நான் வெளியே வந்து உங்களை தேடினேன் நீங்கள் இல்லை எல்லாரும் நான் உங்களை சரியாக உங்களுக்கு பதில் சொன்னேன்னா என்னன்னு எனக்கு தெரியல ஆனால் மக்கள் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப அழகான பதில்களையும் கேள்விகளையும் கேட்டிருந்தாங்க அதை விட தாண்டி சக பத்திரிகையாளர் ஒருத்தர் ஒன்று எழுதியிருந்தார் அந்த விஷயத்த பற்றி அதை இங்கே படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் உடை அணிய வேண்டும் என்பதை அணியும் பெண்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் பார்க்கும் கண்கள் தீர்மானிக்க கூடாது அதிலும் தீர்மானிக்கும் அனுபவமும் மிகுந்த ஒரு பெண் தொகுப்பாளரின் உடை குறித்து இன்று சபையில் கேட்ட கேள்வி ஊடக அறத்தை கேலி கூத்தாக்கிவிட்டது இதே கேள்வியை ஒரு பெரிய நடிகையை பார்த்து கேட்கும் திராணி நமக்கு இல்லை அல்லவா பெண் ஏன் எளிய பெண்களிடம் தன் பெண் மை இருக்கும் தைரியத்தில் கேட்க வேண்டும் இன்று இந்த கேள்வி சமூக ஊடகமெங்கும் ஒலிக்கிறது இந்த கேள்வி ஒரு பத்திரிகையாளரின் கேள்வியாக பார்க்கப்படாது ஒட்டுமொத்த தமிழக ஊடகத்தினரின் கேள்வியாக தானே பார்க்கப்படும் நாம் எரியும் கற்களை இயற்கை நமக்கே திருப்பி அனுப்பும் அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர் எழுதியிருந்தாரு அவருக்கு ரொம்ப நன்றி அவர் பேரை தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ண தான் ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க நான் வந்து சின்ன வயசில் நான் பேச்சு போட்டியில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எல்லாம் வின் பண்ணியிருக்கிறேன் சார் உங்களுக்கு ஒர்க் எத்திக்ஸ் அப்படின்னா என்னென்னு தெரியுமான்னு எனக்கு தெரியல ஆனால் நான் விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து மேடை ஏறி மைக்கு முன்னாடி நிற்கிறதால நான் அழகான தமிழ் வார்த்தைகளை தான் பயன்படுத்துவேன் அப்படின்னு எப்போவுமே எனக்கு ஒன்று இருக்கும் ஸோ இதெல்லாம் படித்ததுக்கப்புறம் மக்களோட கருத்துக்களை நீங்கள் படித்ததுக்கப்புறம் சக பத்திரிக்கையாளர் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு கொஞ்சமாவது புரியும் அவங்க சொல்ல வர்றது அப்படின்னு நினச்சா அதை ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் நீங்கள் கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு உங்களோட ஃபேஸ்புக் பக்கத்தை பார்க்கும்போது தெரிஞ்சுது அந்த கேள்வியை ரொம்ப நியாயப்படுத்தி ரொம்ப அபத்தமான விளக்கங்கள் கொடுத்து ரொம்ப வக்ரமான சொற்கள் அங்கேயும் நீங்கள் பயன்படுத்தியிருந்தீங்க அதை பார்க்கும்போது எனக்கு வந்து நீங்கள் ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்லாம் எனக்கு ரொம்ப எனக்கு இருந்த ஒரே கன்சன் உங்களோட அடுத்த தலைமுறைக்கு என்ன மாதிரியான மாரல்ஸையும் எத்திக்ஸையும் வேல்யூஸையும் கடத்துவீங்க அப்படின்றதான் என்னோட ஒரே எண்ணமா இருந்துச்சு சோ இதுக்கெல்லாம் ஆரம்ப புள்ளி நான் எங்க பாக்குறேன் அப்படின்னா பல மேடைகள்ல ஒரு வெற்ற விளம்பரத்துக்காக கோமாளித்தனமான நடவடிக்கைகள்ல ஈடுபடக்கூடிய ஒரு நடிகர் என் கழுத்துல மாலை போட ட்ரை பண்ண அப்பவே எல்லாரும் சொன்ன மாதிரி நான் வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவரை பிடிச்ச ஜெயிலில் வ உட்கார வச்சிருந்தாலோ இல்லை அந்த நடிகரோட கண்ணத்தை அந்த மேடையிலே பழுக்க வச்சிருந்தாலோ இது இங்க வரைக்கும் வந்திருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா வந்து அமைதியாவே இருக்கிறதுனால நான் ரொம்ப பலவீனமானவள் அப்படின்னு நினைச்சிட்டு உங்களை மாதிரியான சில ஆண்கள் உங்க பலத்தை ஏன் கிட்ட காட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல நான் ஏன் இது ரொம்ப கடந்து போயிட்டு இருக்கேன்னா இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நல்ல நல்ல விஷயங்கள் என் வாழ்க்கையில நடந்துட்டு இருக்கு அதுல நான் போக்கஸ் பண்ணிட்டு இருக்கேன் அதனாலதான் இதை கடந்து போயிட்டு இருக்கேன் ஸோ நான் கேள்விப்பட்டேன் சார் உங்களுக்கு ஐம்பது அறுபது வயசு கடந்துருச்சு நீங்க வந்து பன்னி நிறைவு காலத்துல இருக்கீங்க ரிட்டையர் ஆக போறீங்கன்னு கேள்விப்பட்டேன் ஒன்றும் இல்லை ஒன்னும் பிரச்சனை இல்லை இது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம்தான் ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களுக்கு மாறுங்க ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தவறாம தண்ணி குடிங்க நடைப்பயிற்சியோ யோகாவோ தியானமோ ஏதாவது ஒரு வகுப்புல சேருங்க இயற்கையை ரசிங்க சந்தோஷமா இருங்க பாசிட்டிவான விஷயங்களை பேசுங்க இது சீக்கிரமா சரியாயிரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சோ இதை பத்தி வந்து நபிகள் நாயகம் ஒன்று சொல்லியிருக்காரு அதோட சொல்லி முடிச்சுடுறேன் ஒருவருக்கு பரிசுத்தம் வேண்டுமானால் அவர் தீங்கு விளைவிக்காத வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும் அன்னைக்கு அவங்க பேசும்போது ஒருத்தர் கூட ஒரு என்ன சார் தப்பா எடுத்த சொல்லுங்க என்ன தப்பா எடுத்தேன் சொல்லுங்க நீங்க போட்டிருக்க பேசுறீங்களே அன்னைக்கு ஒருத்தர் கூட அன்னைக்கு ஒருத்தர் கூட நீங்க அவர் தப்பா பேசலையா வெல் அண்ட் குட் அவர் தப்பா பேசல சப்போர்ட் பண்ணீங்கன்னா வெல் ஓ குட் சரி கோடை காலத்துல தண்ணி குடிக்கிறதுக்கும் நான் அணிஞ்சிட்டு வந்த சாரிக்கும் என்ன சம்பந்தம் ஒருத்தர் கூட நீங்க அவரை கேள்வி கேட்கலையே சரி ஓகே எனக்கு இந்த பதில சொல்லணும்னு இருந்துச்சு இதோட வந்து இதுக்கப்புறம் என்ன வந்து வம்பு கிழக்காதீங்க இதுக்கப்புறம் ஓ சரி சரி